அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற லோக்சபா தேர்தலில் தமிழகத்தில் குறைந்தபட்சம் மும்முனை போட்டி இருக்கும் என்றே தெரிகிறது. ஆனால் எந்தெந்த கட்சிகள் எந்தெந்த கூட்டணியில் இருக்கும் என்பது இன்னும் மர்மமாகவே இருக்கிறது. திமுக கூட்டணியில் முன்பிருந்த எல்லா கட்சிகளும் தொடர்கின்றன என்றாலும் இன்னும் அவர்களுக்குள் தொகுதி பங்கீடு உறுதி செய்யப்படவில்லை. அதிமுக நிலை இன்னும் பரிதாபம். பாஜகவை கழற்றி விட்டதால் திமுக அணியில் உள்ள சில முஸ்லிம் இயக்கங்களும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் தங்கள் அணிக்கு வரும் என்று கதவை திறந்து வைத்திருக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு இது பெரும் ஏமாற்றம். பாமக தேமுதிகவை தங்கள் பக்கம் இழுக்க அதிமுக முயற்சிக்கிறது. ஆனாலும் மத்தியில் மீண்டும் பாஜக தான் ஆட்சிக்கு வரும் என்று கருத்து கணிப்புகள் கூறுவதால் இந்த கட்சிகள் அதிமுக பக்கம் போவதற்கான வாய்ப்புகள் குறைவு. தமிழகத்தில் ஆளும் திமுகவுக்கு உண்மையான எதிர்க்கட்சியாக செயல்படுவது பாஜகவும் அதன் தமிழக தலைவர் Annamalai யும் தான் என்பது மக்களுக்கு தெரியும். ஆளும் கட்சியின் ஊழலை, குடும்ப ஆட்சியின் அவலங்களை அவர் மிகவும் தெளிவாக விளக்குகிறார். அவரின் En mann en makkal யாத்திரையில் பொதுமக்கள், இளைஞர்கள் பெருமளவில் பங்கேற்கின்றனர். பிரதமர் மோடியின் திட்டங்களை மக்களிடையே எடுத்துச் செல்வதில் அவர் காட்டும் முனைப்பும் கடும் உழைப்பும் தேர்தலில் நல்ல பலனை தரும் என மக்கள் நம்புகின்றனர். தமிழக கள நிலவரம் இப்படி மாறிக்கொண்டிருக்கும் போது அதிமுக அவசரப்பட்டு முடிவு எடுத்து விட்டதாகவே தெரிகிறது. எப்போதும் நெற்றியில் விபூதி குங்குமத்துடன் காணப்படும் edappadi palanisamuy சிறுபான்மை மக்களின் கூட்டத்துக்கு அப்படி வருவதில்லை. ஆனால் தொலைக்காட்சி விவாதங்களுக்கு வரும் சில திமுக தலைவர்கள் மற்றும் புதிய கட்சி துவங்கியிருக்கும் விஜய் நெற்றியில் விபூதி குங்குமத்தோடு இருக்கின்றனர். ஊழலை எதிர்க்க கட்சி துவங்கிய கமலஹாசன் திமுக கொடுக்கும் ஒரு சீட்டுக்காக எப்படியெல்லாம் வளைந்து போகிறார் பாருங்கள். தேர்தல் வந்துவிட்டால் தமிழகம் ஒரு சர்க்கஸ் கூடாரமாக மாறும் என்பது அனைவருக்கும் தெரியும். எந்த கட்சி எங்கிருக்கும், எங்கே தாவும் என்பது யாருக்கும் தெரியாது. பெரிய கட்சிகள் கொடுக்கும் ஒன்றிரண்டு தொகுதிகளுக்காக காலம் முழுக்க பேசும் கொள்கைகளை காற்றில் பறக்க விடுவது தமிழக அரசியல் தலைவர்களின் வாடிக்கைதானே. இப்படிப்பட்ட அரசியல்வாதிகளுக்கு வருகின்ற தேர்தல் சரியான பாடம் புகட்டும் என நம்புவோம். நன்றி.